வணக்கம் நண்பர்களே, புத்தகங்களின் வழியே உங்களுடன் நான். வாருங்கள், இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். நேற்றைய பதிவில் விதை அப்படிங்கிற இரண்டாவது தலைப்பை தான் ராவணனோட கதையில நம்ம கேட்டு முடித்தோம். இன்னைக்கான பதிவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற மூன்றாவது தலைப்பை கேட்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனலில் புத்தக வாசிப்புகள், கதைகள் இதெல்லாம் வந்து நான் பதிவிட்டுட்டு வரேன். அதெல்லாம் கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோக்கள் பற்றிய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. அந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க புத்தகத்துக்குள்ளே போகலாம். மூன்றாவது தலைப்பு சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள். இதுவும் ராவணன் சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. நான் வாசிக்க வாசிக்க கேட்டுக்கிட்டே வாங்க. அசுரர்கள் என்போர் சாதியற்ற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அவர்களது சமுதாயத்தில் அரசனுக்கு பதிலாக ஒரு மிக உயர்ந்த ஜனநாயக குழுவினரிடம்தான் அதிகாரம் இருந்தது. அசுரர்களும் பல இடங்களுக்கு சுற்றி திரிந்த பழங்குடியினர்தான். அவர்கள் தாங்கள் உயிர் வாழ்வதற்காக வேட்டையாடினர், சூறையாடினர். ஆனால் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நதிக்கரைகளை ஒட்டி அமைந்த பெருநகரங்களிலும் சிறு நகரங்களிலும் அவர்கள் குடியமர்ந்தனர். அசுரர்களின் சாம்ராஜ்யங்களில் சாலைகள் தங்கத்தால் அமைக்கப்பட்டிருந்ததாக கூறப்பட்டுள்ளது. அவர்கள் எப்பேற்பட்ட சாம்ராஜ்யத்தை உருவாக்கினர்! மேற்கில் சிந்து நதி துவங்கி கிழக்கில் பிரம்மபுத்திரா நதி வரையிலும், வடக்கில் இமயமலையில் துவங்கி தெற்கில் நர்மதை நதி வரையிலும் அது பரந்து விரிந்து கிடந்தது. அந்த காலகட்டத்தில் இவ்வுலகிலேயே மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக அது இருந்திருப்பதற்கான வாய்ப்பு அதிகம். எகிப்திய மன்னர்கள் தங்கள் இறப்பிற்கு பிறகு தாங்கள் புதைக்கப்படுவதற்காக மிகப்பெரிய சமாதிகளை கட்டுவதில் மும்பரமாக இருந்தபோது அசுர சாம்ராஜ்யத்தின் ஜனநாயக நிர்வாக குழுவானது சாலைகளை அமைப்பதிலும், மருத்துவமனைகளை கட்டுவதிலும், கழிவுநீர் அமைப்பு முறைகளை உருவாக்குவதிலும், மக்களுக்கு உபயோகமான விஷயங்களாக தாங்கள் கருதிய அனைத்தையும் நிர்மாணிப்பதிலும் மும்பரமாக ஈடுபட்டிருந்தது. ஹீத்திஸ் என்ற ஒரு பிரபலமான அசுர பழங்குடியினத்தை சேர்ந்தவர்தான் என்று என் தாயார் கூறினார். வெகு சிலரே அவரை நம்பினர். ஆனால் ஒரு மேன்மையான அசுர பழங்குடியைச் சேர்ந்தவன் நான் என்று நினைப்பதை நான் பெருமையாக கருதினேன். அசுரர்கள் மிகையான சமயவாதிகளாக இல்லாமல் இருந்தாலும் கூட எங்களுக்கென்று சொந்தமாக சில கடவுள்கள் இருந்தனர். சிவன் அவர்களுள் மிகவும் பிரசித்தி பெற்றவர். அசுரர்கள் ஒரு நாடோடி பழங்குடியினராக இருந்தபோதும் சிவன் ஒரு மாபெரும் பண்டைய அசுர அரசனாக இருந்ததை நாங்கள் தெரிந்து கொண்டோம். சிவன் தான் ஒரே கடவுள் என்று நினைப்பதை நான் பெரிதும் விரும்புகிறேன். தனிப்பட்ட முறையில் அவர்தான் எனக்கு மிகவும் பிடித்தமானவர். மாபெரும் சமவெளிகளில் அமைந்திருந்த அசுரர்களின் நகரங்களை மத்திய ஜம்பு தீபக்காடுகளை சேர்ந்த காட்டுமிராண்டித்தனமான பழங்குடியினர் குதிரைகளில் வந்து துவம்சம் செய்து ஓராயிரம் ஆண்டுகள் இருக்கக்கூடும். பத்து அரசர்கள் அடங்கிய ஒரு குழு பேராற்றல் வாய்ந்த அசுரப்படையை முன்னின்று வழிநடத்தியது. குதிரைகளில் வந்த அந்த பழங்குடியினரை அசுரர்கள் ஜீலம் நதி அருகே சந்தித்தனர். அந்த நாசக்காரர்களின் தலைவனின் பெயர் இந்திரன். தனது அக்கிரம காரியங்களின் மூலமாக புரேந்திரன் என்ற பட்டப்பெயரையும் அவன் சம்பாதித்திருந்தான். நகரங்களை சீரழிப்பவன் என்பது அதன் பொருள். ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். வயது வரம்பு ஏதுமின்றி பெண்கள் கற்பழிக்கப்பட்டனர். குழந்தைகள் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டனர். தானிய களஞ்சியங்கள் சூறையாடப்பட்டன. பிரம்மாண்டமான நகரங்கள் சுக்குநூறாக்கப்பட்டன. ஒரு நாகரிகம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. வளர்ச்சியும் முன்னேற்றமும் வெகு தூரம் பின்னுக்கு தள்ளப்பட்டன.
அசுரர்கள் அனைத்தையும் இழந்து தெற்கு நோக்கி தப்பி ஓடினர். நாகர்கள் கிழக்கு மலைப்பகுதிகளை நோக்கி ஓட்டமெடுத்தனர். கின்னர சாம்ராஜ்யமும் யக்ஷ சாம்ராஜ்யமும் முற்றிலுமாக துடைத்தெறியப்பட்டன. காந்தர்வர்கள் ஒரு நாடோடி பழங்குடியினராக ஆகி வரலாற்றிலிருந்தும் புராணங்களிலிருந்தும் விரைவில் காணாமல் போயினர். படையெடுப்பின் போது அசுர நாகரிகம் தனது உச்சகட்டத்தில் இருந்தது. ஆனால் சண்டையிடுவதற்கான தங்களது சக்தியை அவர்கள் இழந்து விட்டிருந்தனர். கலாச்சாரம், கலை, இசை, கட்டடக்கலை ஆகிய அனைத்தும் சேர்ந்து அசுர படைகளின் சண்டையிடும் திறனை மழுங்கடித்திருந்தன என்று ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இது உண்மை அல்ல. செயற்திறனுடன் கூடிய ஒரு தலைமைத்துவமும் முறையான தலைவர்களும் தேசிய பாதுகாப்பிற்கான எந்த ஓர் உத்தியும் திட்டமும் அவர்களிடம் இருக்கவில்லை. இந்திரனின் துடிப்பான தலைமைத்துவத்திற்கு கீழே செயல்பட்ட முரட்டுத்தனமான கையுக்குள் அடங்கக்கூடிய ஒரு சிறு குழுவினரால் மாபெரும் அசுரப்படை வீழ்த்தப்பட்டதில் எந்த ஆச்சரியமும் இருக்கவில்லை. ஆனால் அசுரர்கள் திரும்பி சண்டையிட்டனர். தாங்கள் இழந்த நிலத்தை மீண்டும் கைப்பற்றுவதற்கு தெற்கிலிருந்து ஒரு யுத்தத்தை அவர்கள் அரங்கேற்றினர். அவர்கள் அவ்வப்போது சில வெற்றிகளை பெற்றனர். சில சமயங்களில் இந்தியா நெடுங்கிலும் கூட அவர்களது அலை வீசியது. ஆனால் உண்மையில் அறிவுசார் யுத்தத்தை தான் அவர்கள் இழந்து கொண்டிருந்தனர். வடமேற்கிலிருந்து வந்த பழங்குடியினர் தங்களது பூர்வீக அடையாளங்களை இழக்க துவங்கியிருந்தனர். அசுரர்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு கலப்பு உருவாக துவங்கியிருந்தது. அவர்கள் அசுரர்களின் மாபெரும் கடவுளான சிவனை திருடிக் கொண்டனர். குருவாக இருந்த பிரம்மாவும் அவர்களது கடவுளாக ஆனார். ஆனால் திடீரென்று தோன்றிய மிகப்பெரிய பிரபலமான கடவுள் விஷ்ணுதான். தேவர்களின் அதிகாரப்பூர்வமான பூசாரிகளாக இருந்த பிராமணர்கள் சிக்கலான சடங்குகளை உருவாக்க துவங்கினர். அசுரர்களுடைய நகரங்களின் மிக முக்கியமான வலிமை அவற்றின் நகர்ப்புற கலாச்சாரம் என்பதை அவர்கள் கண்டனர். அசுரர்கள் சுதந்திரமானவர்களாக இருந்தனர். அவர்கள் தங்களது வளமான கற்பனையால் சிவனை எதையும் எதிர்பாராத, அவரிடம் பிரார்த்தனை செய்வதற்கு எந்த சடங்கும் தேவைப்படாத ஒரு அன்பான கடவுளாக ஆக்கியிருந்தனர். சிவன் அசுரர்களின் நண்பராக, சகோதரராக, மகனாக, தந்தையாக அல்லது அவர்களால் கற்பனை செய்ய முடிந்த எதுவாக வேண்டுமானாலும் இருந்தார். நகரங்கள் வெற்றி கொள்ளப்பட்டு கோவில்கள் அழிக்கப்பட்டவுடன் முழுமுதற் கடவுளான பிரம்மா என்ற உருவமற்ற தனி கடவுளை வழிபட வேண்டும் என்று வெற்றி கொள்ளப்பட்ட மக்களை பிராமணர்கள் வற்புறுத்தினர். அசுரர்களுக்கு இது ஓர் அந்நியமான விஷயமாக இருந்ததால் இது கலவரங்களுக்கு வழிவகுத்தது. பழங்குடியினரின் மதத்தை அப்படியே விட்டுவிடுவதென்று பிறகு தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் அசுரர்களை வெற்றி கொண்டவர்களின் விளம்பர பிரதிநிதிகள் நிலைமையை தங்களுக்கு சாதகமாக திருப்பிக் கொள்வதில் இறங்கினர். தங்கள் இன தலைவர்கள் தெய்வீகத்தன்மை கொண்டவர்கள் என்று அவர்கள் பிரச்சாரம் செய்ய துவங்கினர். விரைவில் அந்த ஆளும் வர்க்கம் தங்களையே கடவுள்கள் என்று அழைக்க துவங்கியது. இந்த கடவுள்கள் ஆயிரக்கணக்கிலும் பிறகு லட்சக்கணக்கிலும் பெருகினர். தேவர்கள் என்று தங்களை அழைத்து கொண்ட ஆட்சியாளர்களுக்கு கீழே இருந்த அடுத்த நிலை பிராமணர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டனர். ஆனால் சமுதாயத்தின் சிக்கலும் அர்த்தமற்ற சடங்குகளும் அதிகரித்து போனது. சமுதாயத்தை பிராமணர்கள் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர துவங்கினர். இது பல நூற்றாண்டுகளின் ஊடாக தொடர்ந்தது. ஆனால் இதில் வியப்பான விஷயம் என்னவென்றால், இந்த பிராமண பிரச்சாரவாதிகளுக்கு ஒருபோதும் களைப்பு ஏற்படவே இல்லை.
தாங்கள் வெற்றி கொண்ட மக்களின் மீது தர்பார் செய்வதில் அவர்கள் பெரும் வெற்றியாளர்களாக விளங்கினர். வெற்றி கொள்ளப்பட்டவர்கள் தாசர்கள் என்று அழைக்கப்பட்டனர். பிராமணர்களும் ஆளும் வர்க்கத்தினரும் எப்போதும் உல்லாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து வேலைகளையும் செய்யும் கட்டாயத்திற்கு அந்த தாசர்கள் ஆளாக்கப்பட்டனர். அவர்கள் மோசமான ஆட்சியாளர்களாகவும் பரிதாபகரமான நிர்வாகிகளாகவும் இருந்தனர். தன்னல நோக்குடன் இருந்து அவர்களது ஆட்சி பெருந்திரளான மக்களுக்கு புரட்சி படையை நோக்கி செல்வதற்கு வழிவகுத்தது. பலவீனமானவர்களும் ஊனமுற்றவர்களும் மட்டுமே நகரங்களின் சேரிகளில் எஞ்சினர். வடக்கில் நான் இவ்வளவு தூரம் ஒருபோதும் பயணித்திருக்கவில்லை. ஆனால் நான் சென்ற இடமெல்லாம் குழப்பமும் கொந்தளிப்பும் நிலவியதை கண்டேன். கொரில்லா போரினால் ஏற்பட்ட தொடர்ச்சியான தாக்கத்தின் காரணமாக தேவ சாம்ராஜ்யம் மெல்ல மெல்ல நொறுங்கிக் கொண்டிருந்தது. ஒரு மாபெரும் புரட்சியின் முழக்கம் தொலைதூரத்தில் எனக்கு கேட்டது. தோற்கடிக்கப்பட்ட பல அசுர பழங்குடியினர்கள் பல வருடங்களாக ஒரு கசப்பான போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருந்தன. ஆனால் அவற்றில் ஒரு சிலர் மட்டுமே அசுரர்களின் பிராந்தியத்தை மீண்டும் கைப்பற்றுவதில் ஓரளவு வெற்றி பெற்றன. சுமார் பதினெட்டு வருடங்களாக இந்தியா நெடுங்கிலும் ஆதிக்கம் செலுத்தி வந்த கேரள புத்திர பழங்குடியினத்தை சேர்ந்த மகாபலியும் தென்மத்திய இந்தியாவில் ஆதிக்கம் செலுத்தி வந்த யாராலும் தோற்கடிக்கப்பட முடியாது என்று கருதப்பட்ட இரட்டையர்களான ஹிரண்ய கசிபு மற்றும் ஹிரண்ய ஹசன் போன்ற அரசர்களும் அசுரர்களின் முடிந்து போன கனவுகளுக்கு ஒரு சில வருடங்களாக சிறிது உயிரூட்டினர். ஆனால் அவர்கள் அனைவருமே விரைவில் சுக்குநூறாக நொறுக்கி போயினர். துவக்கத்தில் அசுரர்கள் மிக சிறப்பான போர் முறை யுத்திகளை கொண்டிருந்தனர். அதோடு போர்க்கருவிகளை உருவாக்க தேவையான சிறந்த பொறியாளர்களும் போரை வல்லமையுடன் முன்னின்று வழிநடத்தி செல்லக்கூடிய மாபெரும் இராணுவ தளபதிகளும் அரசர்களும் அவர்கள் வசம் இருந்தனர். ஆனால் தேவர்களின் சூழ்ச்சியும் தங்களது சொந்த மக்களின் நம்பிக்கை துரோகமும் அசுரர்கள் தோல்வியுறுவதை உறுதி செய்தன. அசுரர்களிடம் ஒற்றுமை இருக்கவில்லை என்பது வெளிப்படையாக தெரிந்தது. தாங்கள் மற்றவர்களை விட மேன்மையானவர்கள் என்ற அசுரர்களின் உணர்வு, அவர்களது பொய்யான பெருமிதம், தங்களது சக்திகளின் மீது அளவுக்கதிகமான தன்னம்பிக்கை, எல்லாவற்றையும் விட மேலாக தேவர்கள் நியாயமாக போரிடுவார்கள் என்ற அவர்களது எதிர்பார்ப்பு ஆகியவை இந்திய காடுகளில் ஓராயிரம் ஆண்டுகளாக அசுரர்கள் நாடோடிகளைப் போல சுற்றித் திரிவதை உறுதி செய்தன. தாங்கள் நியாயமாக போரிடுவதாக தேவர்கள் எப்போதுமே சொல்லி வந்தாலும் அவர்கள் அதை அரிதாகவே கடைபிடித்தனர். பிறகு பழங்குடியினங்கள் ஒன்று கலக்க துவங்கின. தங்கள் உடலில் ஓடுவது தூய்மையான தேவரத்தம் என்றோ அல்லது அசுர ரத்தம் என்றோ உண்மையில் எவரொருவராலும் கூட முடியவில்லை. ஆழமான பழுப்பு நிறத்தை கொண்டிருந்த அசுரர்கள் வெளிர் நிறத்தில் இருந்த தேவர்களுடன் கலந்தனர். அந்த தேவர்கள் கந்தர்வர்களின் மஞ்சள் நிறம், கிருணர்களின் வெள்ளை நிறம், யக்ஷர்களின் அடற்கருப்பு நிறம் என்று வேறு பல வண்ணங்களை கொண்டவர்களுடன் கலந்தனர். நான் மாநிறத்தையும் அடர்த்தியான மற்றும் அலை போன்ற தலைமுடியையும் ஆழமான கரிய கண்களையும் கொண்டவன். என் தங்கை நள்ளிரவை போன்ற கரிய நிறத்தையும் நேரான தலைமுடியையும் பழுப்பு நிற கண்களையும் கொண்டவள். கும்பகர்ணன் ஆஜானுபாகுவான தோற்றத்தையும் கரிய தோலையும் கரிய மற்றும் சுருளான தலைமுடியையும் கரிய கண்களையும் கொண்டவன். ஆனால் விபீஷணன் மட்டும் லேசான பழுப்பு நிற தோலையும் மெல்லிய ஊதா நிற கண்களையும் பழுப்பு நிறத்தில் அலை போன்ற தலைமுடியையும் கொண்டிருக்கின்றான். கலப்பினங்களை சேர்ந்தவர்கள் முன்பு இகழப்பட்டனர். தொழுநோயாளிகளை துரத்தி அடிப்பது போல தேவர்கள் அவர்களை விரட்டினர். அசுரர்கள் அவர்களை பார்த்து சிரித்தனர். சமுதாயத்தின் வெறுப்புக்கும் அவமதிப்பிற்கும் ஆளான இந்த கலப்பினத்தைச் சேர்ந்த ஒரு குழுவினர் மத்திய இந்திய காடுகளுக்குள் தஞ்சம் புகுந்தனர். தேவர்களின் கண்ணோட்டத்தில் கூட அவர்கள் பலவீனமாகவும் நாகரிகமற்றவர்களாகவும் இருந்தனர். உருப்படியாக வேலை எதையும் செய்யாமல் அவர்கள் வெறுமனே இடைவிடாமல் பேசிக்கொண்டே இருந்தனர். காடுகளிலிருந்து பெர்ரி வகை பழங்களையும் தேனையும் சேகரித்து கொண்டு மரத்தின் மீது கட்டப்பட்ட வீடுகளிலும் குகைகளிலும் வாழ்ந்து கொண்டு தங்கத்தையும் பெண்களையும் தேடி அருகில் இருந்த கிராமங்களை அவ்வப்போது சூறையாடி கொண்டு அவர்கள் ஒரு நாகரிகமற்ற அவலமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இவர்கள் குரங்கு பழங்குடியினர், அதாவது வானரங்கள் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் பெரும்பாலும் புறக்கணிக்கப்பட்டனர், காட்டான்கள் என்றும் கருதப்பட்டனர். தேவர்கள் மற்றும் அசுரர்களின் மொழிகளில் வானரன் என்ற வார்த்தை ஒரு சாப வார்த்தையாகும். வானரன் என்று ஒருவனை அழைப்பது மிகப்பெரிய அவமதிப்பாக இருந்தது. அது எப்போதும் சண்டைகளிலும் மரணத்திலும் போய் முடிந்தது. வாலி அவர்கள் வாழ்விற்குள் அடியெடுத்து வைக்கும் வரை வானரர்கள் மிக அவமானகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். கோடையில் திடீரென்று ஏற்படும் இடிமுழக்கம் போல அவன் அவர்களது வாழ்க்கையில் தோன்றினான். போரிடுவதில் மிகச் சிறப்பான செயல்திறன் கொண்ட ஒரு வல்லுநராகவும் ஒரு மாபெரும் இராணுவ தளபதியாகவும் அவன் இருந்தான். தனது வானர பழங்குடி இனத்தில் இருந்த தனது எதிரிகளை அடக்கிய பிறகு அவன் அவர்களது முதன்மை தலைவனாகவும் ஒரு கொடூரமான சர்வாதிகாரியாகவும் உருவெடுத்தான். தனது இளைய சகோதரனான சுக்ரீவனுடன் சேர்ந்து துங்கபத்ரா நதிக்கரையில் அமைந்த தனது தலைநகரமான கிஷ்கிந்தையில் இருந்தபடி அசுர மற்றும் தேவ பழங்குடியினர் மீது அவன் பல முறை திடீர் தாக்குதல்களை நடத்தினான். விரைவில் வானரர்கள் மேற்கில் இருந்த காடுகளிலிருந்து கிழக்கில் இருந்த மலைகள் வரையிலான பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தனர். இலங்கையின் எல்லைகளையும் அவர்கள் அச்சுறுத்த துவங்கியிருந்தனர். வடக்கில் கங்கை நதி வரை இருந்த சிறிய தேவ சாம்ராஜ்யங்கள் அனைத்தும் நிரந்தர பயத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்தன. ஆனால் இந்தியாவில் முதன் முதலில் குடியேறிய தொல்பழங்குடி இனத்தின் வம்சாவளியில் வந்த கார்த்த வீரியார்ஜுனன் என்ற ஒரு சக்தி வாய்ந்த பழங்குடி அரசனுடன் வாலி ஒரு சமாதானமான உறவு கொண்டிருந்தான். அந்த அரசன் நர்மதை ஆற்றின் கரையில் அமைந்த விந்திய மலைகளின் இருபுறமும் இருந்த நிலத்திற்கும் கடலுக்கும் இடையேயான ஒரு குறுகலான மேற்கு கடற்கரையோர பகுதியை ஆண்டு வந்தான். சூழ்நிலை மிகவும் அபாயகரமானதாக இருந்தது. மேற்கில் கார்த்த வீரியார்ஜுனனுக்கும், மத்திய இந்தியாவில் வாலிக்கும், வடக்கில் இந்திரனின் சாம்ராஜ்யத்திற்கும், தெற்கில் போரிட்டு கொண்டிருந்த அசுர பழங்குடியினருக்கும் இடையே அதிகாரம் ஆபத்தான சூழ்நிலையில் ஊசலாடி கொண்டிருந்தது. இதில் அசுரர்களின் சூழ்நிலை மிகவும் அவலமானதாக இருந்தது. முன்பொரு காலத்தில் பிரபலமாக இருந்த நகரங்களை ஏழ்மையும் நோயும் பஞ்சமும் துயரமும் வாட்டி வதைத்தன. முசிறி, காவேரி பூம்பட்டினம் போன்ற ஒரு சில துறைமுக நகரங்களின் கட்டடக்கலை சிறப்பையும் அங்கு கொழித்து கொண்டிருந்த வர்த்தகர்களையும் தவிர பெரும்பான்மையான அசுரர்கள் எந்தவிதமான நம்பிக்கையோ அல்லது சுயமதிப்போ இன்றி மிகவும் ஏழ்மை நிலையில் வாழ்க்கையை ஓட்டி வந்தனர். என் மாற்றாந்தாயின் மகனான குபேரனை போன்ற ஒரு சிலரிடம் மட்டுமே செல்வம் குவிந்து கிடந்தது. அசுர பழங்குடியினரின் இராணுவ தலைவர்கள் எந்தவிதமான உத்தியோ அல்லது திட்டமோ இன்றி தேவர்களுடனும் தொல் பழங்குடியினருடனும் வானரர்களுடனும் பல சமயங்களில் தங்களுக்கு இடையேயும் முட்டாள்தனமான போர்களில் ஈடுபட்டு தங்களை வீணாக்கி கொண்டிருந்தனர். நாங்கள் பூரண நதியை கடந்தோம். பல படற்கொடிகளும் வேறு பிற செடிகளும் குறுக்கும் நெடுக்குமாக சிக்கலாக படர்ந்திருந்த அங்கிருந்த காடு அசைவற்று இருந்தது. எனக்கு சிறிது சந்தேகமாக இருந்தது. இக்காடுகள் பல்வேறு அசுர பழங்குடி இனங்களைச் சேர்ந்த கொரில்லா போராளிகள் மறைந்து கொள்வதற்கான இடங்களாக ஆகியிருந்தது. நாங்கள் எங்கள் பயணத்தை தொடர்வதென்று தீர்மானித்தோம். ஆனால் திடீரென்று ஆயுதம் தாங்கிய ஒரு குழுவினர் எங்களை சூழ்ந்தனர். அவர்கள் எங்களை திறமையாக சூழ்ந்து கொண்ட விதத்தை கண்டு நான் பிரமித்தேன். நாணேற்றப்பட்ட இருபது வில்கள் எங்களை குறிவைத்து தயாராக நின்றன. ஒரு பார்வையின் மூலம் கும்பகர்ணனை நான் தடுத்து நிறுத்தினேன். அந்த கிறுக்கன் கிழிந்து போன தனது உரையிலிருந்து துருபிடித்த தனது வாளை உருவ போராடி கொண்டிருந்தான். நான் ஒரு கோழை அல்ல. ஆனால் எங்களை சுற்றி வில்லேந்தி நின்று கொண்டிருந்த இருபது நபர்களுக்கு எங்களால் ஈடு கொடுக்க முடியாது என்பதை நான் உணர்ந்திருந்தேன். கதாநாயகனைப் போல நடந்து கொள்வதற்கான வேலை அதுவல்ல. அவர்கள் கார்த்தவீரியார்ஜுனனின் காவலர்களா அல்லது அசுரர்களின் கொரில்லா போராளிகளா என்று எனக்கு தெரியவில்லை. அவர்களுடைய கரிய நிறத்தை வைத்து பார்க்கும்போது அவர்கள் நிச்சயமாக தேவர்களாக இருக்க முடியாது. நரைத்து கொண்டிருந்த தலைமுடியுடன் இருந்த திடகாத்திரமான ஒருவன் எங்களை நோக்கி வந்து தனது வாளை எனது கழுத்தை நோக்கி நீட்டினான். வயதில் அவனை விட மிக சிறியவனாக இருந்த இன்னொருவன் எங்களிடம் ஏதேனும் இருந்ததா என்று பார்ப்பதற்காக எங்களை தேடத் துவங்கினான். அவனது கால்களுக்கு இடையே அவனை பலமாக தாக்கி அவனது தொண்டையை பிடிக்கலாமா என்று நான் யோசித்துக் கொண்டிருந்த போது இன்னொருவன் தனது வாளின் முனையை விபீஷணனின் தொண்டையின் மீது அழுத்தினான். எனது வீரமான தம்பி சினுங்க துவங்கினான். நிலைமையை நான் புரிந்து கொண்டு அமைதியாக இருந்தேன். வீரத்தை வெளிப்படுத்துவதற்கான நேரம் அதுவல்ல என்று எனக்கு நானே கூறிக்கொண்டேன். பிறகு எங்கள் கைகளை கட்டி எங்கள் கண்களின் பட்டைகளை கட்டி அந்த காட்டின் புதர்கள் மற்றும் அடர்ந்த செடி கொடிகளின் ஊடாக பாதி தூரம் வழி நடத்தி கொண்டும் பாதி தூரம் தரதரவென இழுத்து கொண்டும் அவர்கள் எங்களை கூட்டிச் சென்றனர். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அடுத்து போட போற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த பதிவான பேரரசன் மகாபலி அப்படிங்கிற நான்காவது தலைப்போட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Bakkiya Venkatesan. நன்றி.